ஹாய் கைஸ், இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மட்டன் சுக்கா வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து 1/2 kg mutton எடுத்து நல்லாவே க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லாவே அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. நெக்ஸ்ட்டு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதிலேயே மட்டனும் ஆட் பண்ணி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த குக்கரை ஒரு மூடி போட்டு நல்லாவே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது ஒரு 2 to 3 minutes நல்லா வேகட்டுங்க. அப்போ தான் வந்து அதில் வாடை எதுவும் வந்து பச்சை வாடை அடிக்காது. அதனால் இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அகைன் அதை க்ளோஸ் பண்ணி 2 to 3 whistle விடுங்க. இப்போ ட்ரை மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னி கொஞ்சம் கூட நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லாவே ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதை அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மட்டன் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாங்க. ஸோ சூப்பராக மட்டன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது ஃபைனல் ரெசிபி ரெடி ஆயிருங்க, பண்ணிடலாம். இப்போது ஒரு பேன் வச்சு அதில் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போயிடணும், அதுக்காக தாங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகி அடி பிடிச்சிரும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆயிரும், சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக பாருங்கள், இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த மட்டனுமே இதில் எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்தி இதையுமே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவில் பாதி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருங்க. அது நல்லா மசாலாவும் இந்த மட்டனும் நல்லா பிளெண்ட் ஆகணும். அதுக்காக உப்பு காரம்லாம் பத்துதான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து இருக்கிற மிச்ச மசாலாவையுமே அதில் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த மட்டனும் அந்த மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆயிரும். ஸோ நம்ம தனியாக வேக வச்சோம் அப்படின்ற மட்டனோட டெக்ஸ்சர் இல்லாமல் இது வந்து நல்ல ஒரு வறுவலான டைப்புக்கு வர்றதுக்காக தான் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். ஸோ சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மட்டன் சுக்கா வறுவல் ரெசிபி ரெடிங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.